இது வந்து இப்போ வந்து எப்படின்னு சொன்னால், ஷாமிலியும் ராஜ்குமாரும் வந்து கேக் வெட்ட போகிறாங்க. அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி வெட்ட போகிறாங்க. இப்போ சண்டைன்னு சொல்லி வர வந்துட்டார் ராஜ்குமார் வந்துட்டார். அஹ் நானும் இது பண்ண இல்லை, வந்துட்டார். இது என்ன நடக்குன்னு பாருங்க நீங்கள்.
என்ன சார், யார் இளங்கோ, நானே இப்போ பிளான் பண்ணது அதான். சரி ஈவினிங்காக வெளியே கூட்டு போய் அவங்களுக்கு டின்னர் வாங்கி கொடுக்கலாண்டி, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னேன். ஒரு இதுக்கும் பே- சும்மா நய நய.
எடுக்கிறியா? சரி எடுக்க ஷோ. அவ என்ன பண்றா உள்ள போயிட்டு?
அவ செப்பினி மாத்த போறாள் போல இருக்கு.
எப்படி கார்ல உட்காந்து மாத்துவா?
தெரியாதே.
வா
ஏய், தேவையா ஓ தேவையா?
வா வா வா, ரெடியா?
டிக்கி ஏன்டி ஓபன் பண்ற?
எப்படி திறக்கணும்ல அப்புறம்.
எப்படி டிக்கிலியா இருக்கு?
ஏடா,
இது தேவையா?
happy birthday to you. Come on, வா இங்க பார்.
நடு ரோட்ல. ஏ ரியா நடிப்பி, அப்படியே பஞ்சர் ஆன மாதிரியே நடிச்சு.
ஏய், நீ ஏன்டி ஒளிஞ்சிருக்க? ஆக்சுவலி டென்ஷன் ஆகி வந்தா.
டென்ஷன் ஆனது சைலஜாவோட உங்க அம்மா தான். அவங்க வர வீட்டுல இருந்தாங்க. அவங்களுக்கு வருஷத்துக்கு வருஷத்துக்கு பேய் பிடிச்சிருமா மகன்.
நானும் என்னடா பிறந்த நாள் அதுவோ இவ இன்னைக்கும் ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு இருக்குது.
ஓகே, ரெடியா? Happy birthday to you princess.
Happy birthday, happy birthday.
அழகா இருக்கு. Happy birthday to you.
இந்த Surprise நான் எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கல.
வேற என்
ஓகே,
சரி, ஆமா ஆமா,
ஹஸ்பண்ட் ஐடியா கொடுத்தாரா?
ஆமா ஆமா, அவர்தான் ஐடியா கொடுத்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாரு.
இன்னொரு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு, அதுக்கு ஒரு பொருள் கிடைக்கல.
ஆமா, இருந்தாலும் அவரு பண்ணியே ஆவாரு.
இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்க பண்ணியே ஆகணும்.
வாங்க இளங்கோ அண்ணா, ரெடியா? பாட்டு பாடுங்க.
கிட்ட.
இல்ல அது வராது.
கிட்டாரு ரொம்ப தேடி அலைஞ்சாரு, கிடைக்கல. இப்ப பாட போறாரு, பாடுங்க. அழகா இருக்கு, போட்டுக்கோ.
இல்ல கொஞ்சம் ஒரு இளைய மாநில என்ன பாட்டது?
ஐயா நான் தான் நேத்தே ப்ராக்டிஸ் பண்ணி வைங்க நல்ல.
வாங்க, கீழே வாங்க, எல்லாரும் வாங்க.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சட்டென்று மாறுது வானிலை.
அவர் பாடின மாதிரி பாடுங்க.
அன் என்னது பெண்ணே உன் பேர் பிழை, நில்லாமல் வீசிடும்
பெண்ணே உன்மேல் பிள்ளை.
பேரு நெஞ்சுக்குள்
பேரலை, நெஞ்சுக்குள் நீந்திடும் காதலை, பொன்வண்ணம் சூடிய காவிலை, பெண்ணே நீ
ம், எப்படி எங்காலு?
நான் போய் கொஞ்சம் காசு வாங்கிட்டு வந்துடுறோம்.
காஞ்சனை.
இது சூப்பரா இருக்குடி, உண்மையா அழகா இருக்கு.
நான் கொஞ்சம் டீசெண்டா வந்திருப்பேன்ல, ஷால் கூட போடாம வட வட. இது பஞ்சராகி இருக்குது.
நைஸ், புடிச்சிருக்கா? இது நான் டிசைன் பண்ண சொன்னேன்.
நைஸ் நைஸ், அழகா இருக்கு.
இந்த ஃப்ளவர் அழகா டிசைன் பண்ணி இது புட்றா, எக்ஸ்பிளனேஷன் இருக்கு.
இது நீங்க நீ டிசைன் பண்ணியா இது?
நாங்க எல்லாம் குடும்பமா பண்ணோம். இந்த cake இத வந்து பிளெயின் கேக்கா இருந்தது.
Wow, thank you.
கத்தி
உண்மையா எதிர்பார்க்கலல்ல, ப்ராமிஸா சொல்லு.
ம்ஹும்.
இல்ல நடிச்சே அத நன்னா ஏதோ தோழன் படத்துல நடி.
ப்ராமிஸ். ஏய் இல்லடா. ஏய் நான் பாரு டீ குடிச்சிட்டு அவர்கிட்ட கேளு.
கேஷ்ல
Make a wish and blow it.
ம்
Okay, make a wish. Happy birthday to you.
Happy birthday.
Happy birthday.
Happy birthday to you.
கண்ணாடி அடிக்கும்.
இருடி.
நான் பண்றேன், இரு இரு, அப்படி இல்லை.
ரியா கம். ரியா
பணம் கொத்து மணி மணி.
ஐயோ என் புள்ள குப்பை ஆயிட்டாலே. ப்ளீஸ்
ப்ளீஸ் ஓபன் பண்ணுங்க.
ஐயோ இதெல்லாம்
அடி பாய்.
எந்த விலங்குமும் இல்ல, நீங்க ஓபன் பண்ணா போதும்.
சரி நீங்க ஓபன் பண்ணுங்க.
பார்த்து கேர்ஃபுல்.
ஏன்
மீன்ஸ் கேர்ஃபுல்னா பார்த்து பத்திரமா.
பிரேக்கபிளான ஒரு
அதே கேக்
எப்படி எங்க டெக்கரேஷன் நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்குது.
லைட் எரிஞ்ச பலூன்லாம் இருந்துச்சு,
சரி இப்ப
இந்த
அதான் பாதி உடஞ்சிருச்சு. பிளான் பண்ண லைட்டாக எரிஞ்ச பலூன்.
ஒண்ணு வெடிக்காது, நீங்க பயப்படாதீங்க.
பயமாவே இருக்கு. நீங்க எனக்கு ஸ்ட்ராபெரியா ஏதாவது பண்றீங்க.
கிளாப் தட்டுமா?
தங்கம். வாவ், யார் ஆள் இவரு?
புத்தர்,
புத்தர்,
புத்தர். Wow, nice nice.
sleeping புத்தர். ரொம்ப அதை நைட்டு வந்து
அமைதியான புத்தர். நைட் வந்து கிளிட்டர் ஆகும், சரியா?
நான் வந்து அமை உங்க கூட சண்டை போடாம அமைதியை விரும்புறேன்னு அவகிட்ட சொல்லியிருந்தேன். அதனால
இல்ல ரெண்டு பேரும் அமைதியாக குடும்பத்தை புத்தர் மாதிரி சாந்தமாக நடத்தணும்.
அதுக்காக தான் இது நல்லா இருக்கும்.
அதுக்காக தான் நைட்டு கிளிட்டர் ஆகும்,
நைட் நீங்கள் உங்கள் பெட்ரூமில் வச்சுட்டீங்கன்னா ஆஃப் பண்ணீங்கன்னா நல்லா கிளிட்டர் ஆகும், நைட் லைட் மாதிரி இருக்கும்.
அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
சரியா?
ரொம்ப கியூட்.
எப்பொழுதும் கோவம் ரெண்டு பேருக்கு வரும்போது இதை பாத்துக்கணும், அமைதியா இருக்கணும், சாந்தம், சரகாம் சரகாம்னு
கோவமா இப்படி தூங்கிடு.
Sir.
இருக்கணும். அதுக்காக தான் பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது வாங்கணும். தெரியலன்னாரு வீட்டுக்கு வந்து, வாங்க நம்ம எல்லாம் ஒரு பிளான பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து பண்ணியாச்சு.
ம்
பண்ணிட்டோம்.
நேத்து பண்ணீங்களா நைட்டு திட்டு வாங்கிட்டே?
ஆமா ஆமா, ரொம்ப ஃபீல் பண்ணாரு அது வேற.
சாரிடா. ஆனாலும் நீ நேத்து பண்ணியே, மறக்க மாட்டேன்.
என்னடா you want this?
Cake வேணுமா என் பிள்ளைக்கு? ஆமா, ஓகே பாய் கைஸ்,
ரொம்ப thanks, இதை எதிர்பார்க்கல.
Okay bye.
Thanks எல்லாம்.
காட், என்ன சர்ப்ரைஸ்! நான் இது சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் ஹஸ்பண்டா இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் மூணு பேரும் சேர்ந்து தான் பண்ணிருக்காங்க. ஆனா என் ஹஸ்பண்ட் தான் சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல அவளுக்கு நான் வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு. பிளான் என்னன்னா இவங்களோடது நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு கேக் கட் பண்ணணும், காலையில இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணணும், இதானே பிளானு.
ம் காலையில ஈவினிங் தான் பண்ணணும்னு சொன்னேன்.
ஆனா நான் என்ன பண்ண, நைட் என்ன ஈவினிங் வந்து இந்த சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு பிளானு. ஆனா நான் என்ன பண்ணிட்டேன்னா, எல்லாரும் ஃபேமிலி எல்லாரும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டதால அப்படியே அந்த பிளான் வந்து ஸ்லைட்டா அப்படியே சேஞ்ச் ஆகி எல்லாருமே வந்து காலையில அந்த வீடியோ எடுத்துட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் ட்ரெஸ் அவுக்காத ட்ரெஸ் அவுக்காத வேணாம் அப்படின்னு சண்டை வேற.
எங்கடா போக போறோம், என்னையா போற? நான் இன்னொரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன், இன்னொன்னு போடலாம் ஈவினிங்கா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போடலாம். திடீர்னு என் தங்கச்சி வந்து கால், செம்ம சண்டை எனக்கும் ராஜ்குமாருக்கும். நான் வந்துட்டேன், சரியான சண்டை எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். என்ன இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படி. எப்பா ஆரம்பிச்சிச்சுங்கடா பிறந்த நாள் அதுமா ஆரம்பிச்சிச்சுங்கடா அப்படின்னு இலங்கோட்ட சொல்ல, கொஞ்ச நேரத்துல திருப்பி கால் வருது. ஒரு அர்ஜென்ட் நான் எடுக்க மாட்டியா, ஆ டயர் பஞ்சர் ஆகி நான் இங்க உள்ள டிரைவ் வந்து நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னது டயர் பஞ்சர் ஆயிடுச்சா? நான் வந்து இளங்கோட்ட சரி வா எங்கேயும் போகல, நம்ம போய் ஃபோனுக்கு கவர் வாங்கலாம், ஃபோன் புது ஃபோன் வேற, டெம்பரும் கவர் வாங்கலாம் அப்படின்னு. ஷப்பா டென்ஷனோட வந்து பார்த்தா இங்க இதுங்க பண்ண வேலை இருக்கே, ரொம்ப உண்மையாவே வந்து ஒரு பயங்கர நடிப்பு பா என் தங்கச்சி, வேற லெவல். ஆனா இளங்கோ கூட ஒரு டூ த்ரீ டைம் ஸ்லிப் ஆனாரு. மிரட்டி மிரட்டி கேட்டுட்டு இருந்தேன், ஏ என்னன்னு சொல்லு என்னன்னு சொல்லுடா.
ம் ம்
பரவாயில்ல மெயின்டைன் பண்ணிட்டாரு எப்படியோ.
ம் ம் ம்
Thank you so much husband, thank you. Okay மக்களே, நான் வந்து இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் vlogல மீட் பண்றேன். கண்டிப்பா இந்த vlog நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. என்ஜாய் பண்ணிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. ஆஹ் இன்னைக்கு என் பர்த்டே சூப்பரா சிறப்பா முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் வந்திருக்கு. இனிமேல் நல்லா குவாலிட்டியா சூப்பரா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வரும், வந்துகிட்டே இருக்கும், நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே, இதே மாதிரி இல்லாம ஒரு சூப்பரான vlogல உங்களை மீட் பண்றேன். Until then, bye bye, see you, bye.
Bye bye.